லெஜண்ட் சரவணனுடைய நெக்ஸ்ட் படத்துக்கான ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணுறது கருடன், டைரக்ஷன் பண்ண துரை செந்தில்குமார். குருவாயூரும் பாலா நடையில் இந்த படம் ஸ்ட்ரீமிங் ஆகிறது டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில் ஜூன் 27ஆம் தேதி. மகாராஜா படம் 10 நாட்களில் வேர்ல்டு வைடு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை 81.8 கோடி அப்படின்னு அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. Indian2 Trailer வெளியாகிருக்கு. இந்த ட்ரெய்லருக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ட்ரெய்லர் பார்க்கும்போது எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, உலகநாயகன் கமல்ஹாசனாக இருக்கட்டும், எஸ்ஜே சூர்யாவாக இருக்கட்டும், நடிப்பில் பின்னிருப்பாங்க. அதே போல் தான் அந்த படத்தில் பின்னிருக்காங்க போல். அதற்கான ட்ரெய்லர் பார்க்கும்போதே தெரியுது. ட்ரெய்லர் மொத்தத்தில் எப்படி இருக்குது அப்படின்னா ஒர்த்து வாட்சபிள் ட்ரெய்லர் இது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த படத்துக்கு ஏற்கனவே பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த ட்ரெய்லருக்கு பிறகு இதற்கான எதிர்பார்ப்பு அதிகமாகிடுச்சு. நேற்று இதற்கான ட்ரெய்லர் லான்ச் மும்பையில் நடந்தது. ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் கிராண்ட் ஹைதராபாத்தில் நடக்க போகுது. ஜூலை மந்தில் பிளான் பண்ணியிருக்காங்களாம். பேன் இண்டியன் மற்றும் பேன் வேர்ல்டு டூரு நிறைய இடங்கள்ல நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ராயன் படம் ஜூலை 26ஆம் தேதி வெளியாக போகிறது அப்படின்னு அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. மறுபடியும் அதற்கான நியூ போஸ்டர் வெளியாகிருக்கு. கல்கி 2898 AD படம் நாளை தேட்டர்ஸில் வெளியாக போகிறது. இதற்கான நியூ போஸ்டர் வெளியாகிருக்கு. விடாமுயற்சி ஷூட்டிங் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அஜர்பைஜானில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஒரு வீடியோவுடன். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோவில் அஜித்குமார் ஆர்ஓ இருக்காங்க. இந்த படம் தீபாவளிக்கு வரது கிட்டத்தட்ட உறுதியான தகவல் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. தீபாவளி ஸ்பெஷல் அக்டோபர் 31ஆம் தேதி இந்த படம் ரிலீஸ் ஆக போகிறது அப்படின்னு நியூஸ் வந்திருக்கு. மகி திருமணி இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணுறாரு. சிம்பு சிவகங்கர ப்ராஜெக்ட் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. Thuglife STR48 Simbu முடிச்சிட்ட பிறகு இந்த காம்போல இணைவார் சிம்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இது STR50 இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் சல்மான் கான் நடிக்கிற படத்தில் இன்னொரு ஒரு பெரிய ஹீரோ நடிக்க போகிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இது டூயல் ஹீரோ சப்ஜெக்ட் ஆகுது. இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணுறது அட்லி. இந்த காம்போ கிட்டத்தட்ட உறுதியான தகவல் தான். அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடன் பேச்சுவார்த்தை போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு ஒரு பெரிய ஹீரோ வந்து ரன்வீர் சிங் நடிக்கிறாரு அப்படின்னு ஒரு நியூஸ் போயிட்டு இருக்கு. இது எது உண்மைன்னு தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Sardar2 படம் கார்த்தியோட 28வது படம். அதற்கான ஷூட்டிங் ஜூலை மந்தில் சென்னையில் ஒரு மாஸ் செட்டு போகிறது. அங்கே ஷூட்டிங் நடக்க போகிறது. இந்த Sardar2 படத்துக்கான ஷூட்டிங். இந்த படம் ஒரு பெரிய படம். ஷூட்டிங் கசக்ஸ்தான், அஜர்பைஜான், ஜார்ஜியால நடக்கும். ஒரு பெரிய நடிகர் இந்த படத்தில் வில்லன் ரோலில் நடிக்க போறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆஷிகா ரகுநாத் இந்த படத்தில் இம்பார்ட்டன்ட் ரோலில் நடிக்கிறாங்களாம். யுவன் சங்கர் ராஜா மியூசிக் பண்ணுறாரு இந்த படத்தை. குட் பேட் அக்லி படத்தில் ரெடின் கிங்ஸ்லி நடிக்கிறாரு. நெக்ஸ்ட் ஸ்கெடியூல் ஹைதராபாத்தில் நடக்கும். விடாமுயற்சி படத்துக்கான அவருடைய போர்ஷன்ஸை கம்ப்ளீட் பண்ணிட்ட பிறகு இந்த படத்தில் ஜாயின் பண்ணுவார். இந்த ரெண்டு படமே ஃபெஸ்டிவலில் தான் ரிலீஸ் ஆக போகிறது. இந்த வருஷம் தீபாவளிக்கு விடாமுயற்சி படமும் அடுத்த வருஷம் பொங்கலுக்கு குட் பேட் அக்லி படமும் ரிலீஸ் ஆக போகிறது. அஜித்குமார் படம் 9 வருஷத்துக்கு பிறகு தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகிறது. ஆதிக் ரவிச்சந்திரன் டைரக்ஷன் பண்ணுறாங்க இந்த படத்தை. அந்த படத்துக்கான அடுத்த அப்டேட்டு சீக்கிரமாக எதிர்பார்க்கலாம். மழை பிடிக்காத மனிதன் இந்த படத்துக்கான சென்சார் UA certificate கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் படத்தை ப்ரொடியூஸ் பண்ண XP film creators produce பண்ணுற நெக்ஸ்ட் படத்துக்கான டைட்டில் நேசிப்பாயா. அந்த படத்தை டைரக்ஷன் பண்ணுறது விஷ்ணுவர்தன். இந்த படத்தை மியூசிக் பண்ணுறது யுவன் சங்கர் ராஜா, ஆகாஷ் முரளி, அதிதி சங்கர், சரத்குமார் பிரபு நடிக்கிறாங்க. இந்த படத்தில் சிவகார்த்திகேயன் மகாராஜா படத்தை பார்த்துருக்காரு. டேரக்டரும் ப்ரொடியூசரும் அப்ரிசியேட் பண்ணியிருக்காரு சிவகார்த்திகேயன். டான் டைரக்ஷன் பண்ண சிபி சக்கரவர்த்தி டைரக்ஷனில் சிவகார்த்திகேயன் நடிக்க போகிற அந்த காம்போ SK24 நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. சிவகார்த்திகேயன், ராஷ்மிகா மந்தனா, எஸ்ஜே சூர்யா நடிக்கிறாங்க அந்த படத்தில் அப்படின்னு சொல்லப்படுது.
அர்ஜுன் தாஸ் புதிய படத்தை டைரக்ஷன் பண்ணுறது புதிய டைரக்டர் அதிதி சங்கர் இந்த படத்தில் ஹீரோயின் கேரக்டர்லாம் நடிக்கிறாங்க. ரிதயம் குஷி மியூசிக் பண்ண ஏஷம் அப்துல் வஹாப் இந்த படத்தை மியூசிக் பண்ணுறாங்க. குட் நைட் லவர் படங்களை ப்ரொடியூஸ் பண்ண மில்லியன் டாலர் ஸ்டூடியோஸ் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. தக்லை படத்துக்கான அந்த ஸ்கெடியூல் ஷூட்டிங்கு சீக்கிரமாக முடியும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. லாஸ்ட் ஸ்கெடியூல் சிம்புடைய போர்ஷன்ஸ் 25 நாள் நடக்கும். அந்த படம் அந்த வருஷத்துலேயே தேட்டர்ஸில் எதிர்பார்க்கலாம். சிம்பு மறுபடியும் STR48 படத்தை கான்சென்ட்ரேட்டிங் பண்ணுறாரு. சுதா கொங்கரா டைரக்ஷனில் சிம்பு நடிக்க போகிற STR50 படத்துக்கான பேச்சுவார்த்தை போகிறது. தளபதி விஜயோடைய லேட்டஸ்ட் போட்டோ ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த லேட்டஸ்ட் போட்டோவில் தளபதி விஜய் மாசாக இருக்கார்.